வணக்கம், big topic with Karthick Mayakumar. Ponniyin Selvan படத்துல இந்த கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் நீங்க பாக்குறீங்களே, இந்த கேரக்டர்ஸ் எல்லாத்துக்கும் மணி சார் தான் முதல்ல உயிர் கொடுத்தார் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த நைன்டீன் ஃபிஃப்டிஸ்ல ponniyin selvan கதை வந்துச்சு பாருங்க, அப்பயே ஒரு ஆகச்சிறந்த ஓவியர் உயிர் கொடுத்துட்டாரு. அந்த ஓவியங்களை அடிப்படையாக வச்சு உருவானது தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க ponniyin selvan கேரக்டர்ஸ். அப்பேற்பட்ட ஓவியர் யாரு? அந்த காலகட்டங்களில் கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஓவியத்தோட ஒவ்வொரு நுணுக்கமும் இப்ப படத்துல எந்த அளவு பயன்படுத்தப்பட்டிருக்கு, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். நம்ம ஆர்ட்டை பார்க்குற அதே நேரம் ஆர்டிஸ்ட்டை பத்தி அதிகமாக தெரிஞ்சுக்க ஆசைப்படுறத விட அவங்க முகத்தை பார்க்க கூட விரும்ப மாட்டோம் பெருசா. இது இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு படைப்பை தூக்கி வச்சு கொண்டாடுவோம், ஆனால் அந்த படைப்பாளியை பெருசாக கண்டுக்க மாட்டோம். அந்த ஒரு குறையை போக்குற மாதிரி தான் இது ஒரு எபிசோட் முழுக்க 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 அமைய போகுது. இந்த ponniyin selvan அப்படின்ற படம் வந்திருக்குல்ல, இந்த படம் வர காரணமே ponniyin selvan கதை தான். அந்த கதை பிறக்க காரணமே இந்த மனுஷன் தான், கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இவர் இந்த குறிப்பிட்ட கதையில நிறைய மேனிப்புலேட் பண்ணியிருக்காரு, உண்மையின் நிகழ்வுகளை அடிப்படையா வச்சு எழுதுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா தழுவி எழுதியிருக்காப்புல, கற்பனையை போட்டு குவிச்சு எடுத்திருக்காரு. குறிப்பா தமிழ் மன்னர்களை அவதூறு பரப்புற மாதிரியே பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. பிராமணர்கள் சார்ந்த பல விஷயங்களை காப்பாத்தி விட்டுருக்காரு. இவங்க மேல பழி வரக்கூடாதுன்னு சொல்லி பல வேலையை பார்த்திருக்காரு. அது இதுன்னு இவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் அப்பவே சுமத்தப்பட்டுச்சு. இப்ப படம் வெளியான பிற்பாடும் அந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் வீரியம் பெற்று நின்றுகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் சர்ச்சைக்குரிய விஷயங்கள், அதெல்லாம் அந்த ஓரமா இருக்கட்டும், நம்ம அதை பத்தி பெருசா பேச போறதில்ல. ஆனா இந்த படைப்பை கொடுத்துருக்காருலங்க, ஏன்னா ஃபிக்ஷன் ஸ்டோரி தான், உண்மையான கதை இது கிடையாது, ponniyin selvan ஃபிக்ஷன் தான். ஆனா அந்த படைப்பை கொடுத்ததுக்காகவே இவரை பாராட்டி ஆகணும். ஏன்னா அவருடைய எழுத்து நடை இருக்குல்ல, என்ன மாதிரி இருக்குன்றீங்க, இவரால் மட்டும்தான் இந்த எழுத்து நடையை சாத்தியப்படுத்த முடியுங்க. அவ்வளோ சூப்பராக எழுதியிருப்பாரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். என்னதான் எழுதி இருந்தாலும் அந்த எழுத்தை ஒன்று ஒன்றா படிக்கிறப்ப நம்ம மனசுல ஒவ்வொரு கேரக்டரை இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு நாம உருவகப்படுத்தி வச்சிருப்போம். மனசுல இருக்க அந்த கேரக்டரை அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணி ஓவியமா தீட்டுறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். அதை பண்ணவர் தான் இவருங்க. பேரு மணியம். இந்த ponniyin selvan கதையை இவர் எழுத எழுத அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் உயிர் கொடுத்தது இவரோட ஓவியம் தான். இந்த ரெண்டு படைப்பாளிகள் மட்டும் இல்லாம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா மக்கள் மத்தியில ponniyin selvan அப்படின்ற கதை இந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கவே ஏற்படுத்தியிருக்காது. ஏன்னா நம்ம படிச்ச விஷயங்களை படமா பாக்குறப்பவே பா நான் நினைச்ச கேரக்டர்லாம் அப்படியே இருக்கு அப்படின்னு கூஸ்பம் பாக்குதுன்னா அந்த காலகட்ட மக்கள் யோசிச்சு பாருங்க. அதாவது நைன்டீன் பிப்டில இருந்து நைன்டீன் பிப்டி ஃபோர் வரைக்கும் இந்த ponniyin selvan கதை அப்படின்றது இதழில் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் புத்தகமா கன்வெர்ட் பண்ணப்பட்டுச்சு.
அப்போ ஃபுல்லாக மக்கள் படிக்க படிக்க, அந்த வாசகர்கள் படிக்க படிக்க அவங்க மனசுல இருந்த எல்லா கேரக்டர்ஸையும் அப்படியே தத்ரூப ஓவியமாக வரைஞ்சி கொடுத்தவர் தான் மணியம் அவர்கள். ஆக்சுவலாக கல்கி அவர்கள் சிவகாமியின் சபதம் இதையும் அவர் தான் எழுதியிருந்தாப்புல, அதுவும் வெளியிடப்பட்டிருந்துச்சு. இந்த பொன்னியின் செல்வனுக்கும் சிவகாமியின் சபதத்துக்கும் ஒரு சேர ஓவியம் தீட்டி கொடுத்தவர் தான் மணியம் அவர்கள். அவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா டி யு சுப்பிரமணியம். இந்த ஆர்டிஸ்ட் நேம்னு சொல்லுவாங்களே அதுதான் மணியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்த அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் தன்னோட நாற்பத்தி நான்காவது வயதிலேயே மறைஞ்சிட்டாருங்க. இந்த ஆகச்சிறந்த படைப்பாளிகளுக்கு ஆயுள் கம்மின்னு சொல்லுவாங்களே ஒரு ஃப்ரேஸ் ஒன்று, அது இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மணியம் அவர்களோட பையன் இருக்காருங்க. அவர் பேர் மணியம் செல்வன். இவரும் ஆகச்சிறந்த ஓவியர். இவர் பண்ணியிருக்க ஒர்க்லாம் வேற லெவல்ல இருக்கும். பரம்பரை பரம்பரையாக வருது பார்த்தீங்கன்னா அந்த திறமை அப்படியே ஜீன்ல கடத்தி கொண்டு வரப்பட்டு இது இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. ஒரு ஆர்டிஸ்டோட பையன் கண்டிப்பாக ஆர்டிஸ்டாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நிர்பந்தம் கிடையாது. ஆனால் அந்த திறமை இவருக்குள்ளேயும் ஊத்தெடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஆகலாம். அதில் எந்த விதமான தப்புமே கிடையாது. இப்படி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, ஆக்சுவலாக ponniyin selvan படத்தோட போஸ்டர் இப்படி தான் வெளியாக இருக்கணும். நம்ம மணியம் அவர்கள் வரைஞ்சிருந்தாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதில் இருக்க ஒவ்வொரு கேரக்டரும் மணியம் அவர்களோட கைவண்ணத்தில் உருவான கேரக்டர்ஸ். அந்த கதை வெளிவந்தப்ப ஓவியங்களாக இருந்துச்சுன்னு பாருங்க, அந்த ஓவியங்கள் எல்லாமே இதை ஒத்துதான் இருந்துச்சு. இந்த ஓவியங்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் மணிரத்னம் சாரே அவரோட படத்துல எல்லா கேரக்டரோட வெளிப்புற தோற்றத்தையும் வடிவமைச்சிருக்காரு. உங்களால் நம்ப முடியுதா? இன்னும் உங்களுக்கு உதாரணத்தோட சொல்லணும்னா, நைன்டீன் ஃபிஃப்டிஸ்ல அந்த காலகட்டத்தில் இந்த ஓவியர் மணியம் அவர்கள் என்னென்னலாம் வரைஞ்சிருந்தாரோ அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அந்த ஓவியங்களோட அப்கிரேடட் வெர்ஷனா கேரக்டரைசேஷனா நாம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒப்புமை அப்படியே லிட்டரலா ஒத்து போகுதுங்க. மணி சார் இதை வாலண்டியராக தான் முன் வச்சிருக்காரு. ஏன்னா இந்த ஒரு பெரிய படைப்பு சார்ந்து நாம ஏதாவது பண்ண போனா அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி மாறிடும், நாமளே சிதைக்கிற மாதிரி மாறிடும். நம்ம அந்த தப்பை பண்ண வேணாம். பழைய ஓவியங்கள்ல அவர் தீட்டி வச்சிருப்பார் பார்த்தீங்களா, கேரக்டர்ஸ் இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு நாம அதையே பேஸா வச்சு மேலே ஒர்க் பண்ணிக்கலாம், இன்கிரீடியன்ட் மட்டும் சேர்த்துக்கலாம், ஆனா எசன்ஸ் அதுதான் சொல்லிட்டு கரெக்டா ஒர்க் பண்ணாரு. அதனாலதான் ஓவியத்துல நம்ம பார்த்த விஷயங்களை ஸ்கிரீன்ல அப்படியே பார்க்க முடிஞ்சது கேரக்டர்ஸா. இதுக்கப்புறம் கண்டென்ட் நீங்க ஃபுல்லா பார்க்க போறது கம்பாரிசன் தாங்க. அதாவது இந்த படத்துல காண்பிக்கப்பட்டிருக்க கேரக்டர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் இருக்குல்ல, இது எல்லாம் ponniyin selvan கதை வெளியாச்சு பாருங்க. அப்ப மணியம் அவர்கள் எந்த அளவு உயிர் கொடுத்து ஓவியமா வரைஞ்சிருந்தாரு, அதையும் இப்ப இருக்கிறதையும் சேர்த்து தான் கம்பேர் பண்ணி பார்க்க போறோம். கண்டிப்பா கூஸ்பம் கேரண்டி. இந்த ரெண்டு ஓவியம் தெரியுதா உங்களுக்கு? இந்த ரெண்டு ஓவியம் குறிக்கிறது ஒற்றை கேரக்டர் தான், வந்தியத்தேவன் அப்படின்ற கேரக்டர். இதுதாங்க நம்ம மணியம் சார் அவர்கள் அப்போ வரைஞ்சிருந்த ஓவியம். எந்த அளவு இப்ப இருக்க கேரக்டரோட மேட்ச் ஆகுது பாத்தீங்களா? இப்ப ponniyin selvan படத்துல வந்தியத்தேவன் கேரக்டர்ல நடிச்சவர் நம்ம கார்த்தி சார் அவர்கள். இந்த குதிரை முத கொண்டே ஒத்து போகுது பாருங்க, அதுதான் ஹைலைட் இதுல. ஆக்சுவலா அந்த கேரக்டரை ஒரு செவன்டி பர்சன்ட் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க கார்த்தி சாரோட கேரக்டர்ல.
கொண்டு வந்துட்டு அங்கங்கே இந்த தாடி வைக்கிற விஷயமா இருக்கட்டும் கொஞ்சம், அதுக்கப்புறம் காஸ்டியூம்ல ஒரு சில விஷயங்கள் கூடுதலாக சேர்க்கிறதா இருக்கட்டும், இதை மட்டும் தான் அவங்க ஆடர் எலிமெண்ட்டாக சேர்த்துருக்காங்களே தவிர மற்றபடி இந்த பேஸ்மெண்ட்டை தாண்டி அவங்க எதுவுமே ஒர்க் பண்ணலை. அதுதான் உண்மை. ஆக்சுவலாக இந்த ஒரு உயிரோட்டம் நமக்கு இந்த படம் பார்க்குறப்ப கிடைக்குதுன்னா அதுக்கு இந்த பழைய ஓவியங்களை பேஸாக வச்சு கேரக்டர்ஸை மணி சார் டிசைன் பண்ணதுனால மட்டும்தான். ஓகே, அடுத்தபடியா ஆழ்வார்க்கடியான் நம்பி. இந்த ponniyin selvan கதை படித்த எல்லாருக்கும் ரெண்டு கேரக்டர்ஸ் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அதில் ஒன்று வந்தியத்தேவன், இன்னொன்று ஆழ்வார்க்கடியான் நம்பி. அந்த கதையில இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் தான் அதிகமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கும். நிறைய காம்பினேஷன் ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா படத்துலயே இந்த வந்தியத்தேவனுக்கு ஆழ்வார்க்கடியான் நம்பிக்கை இருக்கும். இது ஆக்சுவலாக காரணம் பார்த்தீங்கன்னா கதையிலேயே இதே தான் இருந்துச்சு. ponniyin selvan படத்துல நாம பார்க்குற ஆழ்வார்க்கடியான் நம்பி கேரக்டரை ஏற்று நடித்தவர் ஜெயராம் சார் அவர்கள். இந்த கேரக்டருங்க இப்படிதான் இருக்கும் படத்துல ஆழ்வார்க்கடியான் நம்பி கேரக்டர். இதை அப்படியே நைன்டீன் ஃபிஃப்டிஸ்ல நம்ம மணியம் அவர்கள் வரைஞ்சி வச்சிருக்காங்க. அந்த எசன்ஸை குறையாம தான் மணி சாரும் இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காப்ல. வித்தியாசம் பெருசா இருக்காது பாருங்க. இங்க நீங்க பாக்குறது எல்லாமே ஆழ்வார்க்கடியான் நம்பி சார்ந்த மணியம் அவர்கள் வரைஞ்ச ஓவியங்கள். இந்த நாமமா இருக்கட்டும், அவரோட முகத்துல எங்கேயுமே இந்த மீச தாடியில வச்சிருக்க மாட்டாங்களே அந்த ஒரு பழக்க வழக்கம் அதுவா இருக்கட்டும், காதுல போட்டிருக்க கம்பல் வரைக்குமே இந்த ரவுண்ட் ஷேப்ல இருக்குல்ல அந்த கம்பல் வரைக்குமா இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையுமே அப்படியே ஒத்து போகுங்க. எனக்கு தெரிஞ்ச ஆழ்வார்க்கடியான் நம்பி கேரக்டர் சார்ந்து மணியம் அவர்கள் என்ன வரைஞ்சிருந்தாரோ அதை மணி சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே படத்துல கொண்டு வந்திருக்காரு. தொப்பை முத கொண்டு சொல்றேங்க, இந்த படத்தை இவருக்கு தொப்பை போடணும் அப்படின்றதுக்காக மணி சார் ஒரு சில வேலைகளை பார்த்து தான் இவரே சொல்லியிருந்தாரு. அதை இங்க சொல்ல முடியாது, ஆனா அவரே சொன்னார், அதிலே பாத்துங்க. அந்த அளவுக்கு நீட்டா உள்ள எல்லா விஷயமும் புரிஞ்சுக்கிட்ட மணி சார் இந்த ஓவியங்களை பேஸ் பண்ணி அப்படியே அந்த கேரக்டர் கொண்டு வந்திருக்காப்ல. அதுவும் இந்த ஷூட்டிங்ல சைட்ல எல்லாம் முடி வளரும் பாத்தீங்களா, ஏன்னா சுத்தி அவருக்கு முடி எடுத்திருப்பாங்க. நாட்கள் கணக்குல ஷூட்டிங் போறப்ப முடி வளருதுன்றதுக்காக தினமும் உட்காந்து மொட்டை அடிச்சுட்டே இருப்பாங்க, பின்னாடி ஃபுல்லா சைட்லயும் பின்னாடியும் மேல மட்டும் தான் முடி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அந்த ஓவியத்துல பார்த்தாலே இது உங்களால புரிஞ்சுக்க முடியும். தலைக்கு இந்த இடத்துல மட்டும் தான் முடி இருக்க மாதிரி நம்ம மணியம் சார் வரைஞ்சிருப்பாரு, சைட்ல ஃபுல்லா முழுக்கட்டின்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். அதை அப்படியே கேரக்டரைசேஷனா மணி சார் இங்க கொண்டு வந்திருக்காரு. நம்ம படத்துல வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியான் நம்பியும் இந்த காம்பினேஷன் ஷாட்ல நடிக்கிறத பார்த்துருப்போம். இதோ இது போல ஃப்ரேம்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. இது ஆக்சுவலா அந்த காலகட்டங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மணியம் சார் வரையும் போது இந்த அளவுக்கு இருந்திருக்கு. இதெல்லாம் ஆக்சுவலா இந்த படகுல போறதுக்கு முன்னாடியும் சரி, அப்புறம் ஒரு மரத்தடியில் அமர்ந்து பேசுவாங்க அந்த சீக்வன்ஸும் சரி, இது எல்லாமே அதை உணர்த்துறதுங்க. இந்த ரெண்டு கேரக்டர் கிட்டத்தட்ட ஒற்றர்கள் தான். இவருக்கு தெரிஞ்ச உண்மையை இவர் யாருன்னு வெளிக்காட்டாம வாங்கிக்கணும், அதே மாதிரி தான் ஆப்போசிட்ல இருக்கிறோன்னு நினைப்பாரு. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி லாபகமா வார்த்தை பிரயோகங்களை முன் வைப்பாங்க பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும் கதையில படிக்கிறப்ப. அந்த சுவாரஸ்யம் குறையாம தான் மணி சார் படத்துலையும் கொடுத்துருக்காப்புல. ஆனா பாருங்களேன், எந்த அளவு அந்த காலகட்ட ஓவியங்களை பேஸா வச்சு இந்த கேரக்டரைசேஷன் ஒன்னா சேரும்போது எசன்ஸ் குறையாம இருக்கணுன்றதுல மணி சார் எவ்வளோ தூரம் மெனக்கட்டிருக்காருன்னு தெளிவா தெரியுது நம்மளுக்கு. அடுத்தது முக்கியமான ஒரு கேரக்டர் குந்தவை. குந்தவை தாங்க ஹைலைட்டு. ஆக்சுவலா இந்த ஓவியம் இருக்குல்ல மணியம் சார் வரைஞ்சது, அதை லிட்ரலா ஸ்கிரீன்ல கொண்டு வந்திருக்காருங்க மணி சார். இந்த ரெண்டு இமேஜ் பாக்குறீங்களா, ஒன்று பார்த்தீங்கன்னா அப்போ வரைஞ்ச அந்த காலகட்டங்களில் கலர் இல்லாமல் ஒன்று, அதுக்கப்புறம் டிஜிட்டலைஸாக மாத்துறாங்க, ஸோ கலரோட ஒன்று.
இந்த ரெண்டுத்துல இருக்க பொட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த பொட்டு ஷேப்பு முத கொண்டு மணி சார் அப்படியே கொண்டு வந்திருப்பாரு. ஆடை அணிகலன்கள் இருக்குல்ல, அதுல மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஆனா மற்றபடி இவங்களோட இந்த சிகை அலங்காரம் இருக்குல்ல, இதை லிட்டரலா அப்படியே கொண்டு வந்திருப்பாரு. அதுல இன்னும் ஸ்பெசிஃபை பண்ணி பார்க்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சிகை அலங்காரத்துல ஒட்டுமொத்தமா ஒரு ஏழு லைன் டிராவல் ஆகுற மாதிரி இருக்கும். இதை எண்ணி பார்த்தீங்கன்னாலும் அந்த லைன் கூட மேட்ச் ஆகுதுங்க. கரெக்டா அதே ஏழு லைன் இந்த சிகை அலங்காரத்துல சுத்தி போற மாதிரி இருக்கும். இந்த ஆபரணங்கள் இருக்குல்ல, அதை வச்சு அலங்கரிச்ச மாதிரி இருக்கும். கரெக்டா ஏழு லைன்ஸ். இந்த அளவு தான் ஒர்க் பண்ணிருக்காங்க ஒவ்வொரு கேரக்டர்லையும். அதுலயும் குந்தவை கேரக்டருக்கு இந்த அளவு மெனக்கெட்டே ஒர்க் பண்ணிருக்காரு இந்த ஓவியத்தை அப்படியே கொண்டு வரணும் அப்படின்றதுல. அடுத்ததா வானதி கேரக்டர். இந்த கேரக்டரோட இந்த சிகை அலங்காரம் இருக்குல்ல, இது இந்த கதைக்காக என்னவா மணியம் சார் ஓவியம் வரைஞ்சு வச்சிருந்தாரோ அதே சிகை அலங்காரத்தோடு தான் படத்துலையும் யூஸ் பண்ணிருக்காருங்க. இந்த கொண்டைக்கு நடுவில் பூ வச்ச மாதிரி இருக்கும் அவர் வரைஞ்சது, மணியம் சார் வரைஞ்சது, அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க இந்த கேரக்டர்லையும். ஆக்சுவலாக இந்த ஒரு சீன் நான் படத்துல வரும்னு எதிர்பார்த்தேன். வந்தியத்தேவன் குதிரையோட நின்றுட்டு இருப்பாப்ல, குதிரை கிட்ட பேசுற மாதிரி ஒரு சில ஷார்ட்ஸ் வரும். அங்க பாத்தீங்கன்னா குந்தவையும் வானதியும் ஒரு சில விஷயங்கள் இவரை பத்தி பேசுற மாதிரி இருக்கும். ஒரு ஜோதிடர் கேரக்டர்லாம் வரும். அதுல எல்லா கேரக்டர்ஸும் டயலாக் அப்படி மாத்தி மாத்தி பேசுறது சூப்பரா இருக்கும். அது படத்துல வரல ஆக்சுவலா. அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் மாத்தி இருக்காரு. ஆனா கொஞ்சம் லேகா இருக்கணும்னு மாத்தி இருக்காரு, வேற மாதிரி போட்டிருக்காரு. ஒரு சாங்ல மீட் பண்ற மாதிரி காமிச்சிருக்காரு. ஆனா அந்த சீக்வன்ஸ் மட்டும் படத்துல வந்திருந்தா நான் அடிச்சு சொல்றேன், இந்த ஓவியத்துல என்ன எப்படி காண்பிக்கப்பட்டிருக்கோ அதை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பார் மணி சார். அடுத்து மிக முக்கியமான கேரக்டர், இந்த பொன்னியின் செல்வன்லயே ரொம்ப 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 பவர்ஃபுல்லான கேரக்டரா காண்பிக்கப்பட்ட ஆதித்த கரிகாலன். ஏன்னா இப்படி ஒரு சோழன் உண்மையிலேயே வாழ்ந்திருக்காரு ஆதித்த கரிகாலன்னு சொல்லிட்டு. ஆனா அவரோட கேரக்டரை அப்படியே இந்த குறிப்பிட்ட கதையில கொண்டு வரல. அவரோட உண்மை வாழ்க்கை வேற, கதைக்காக நிறைய புனைவுகள் வேற இந்த பக்கம். அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. பொன்னியின் செல்வன்ல காட்டப்பட்ட மாதிரி ஆதித்த கரிகாலன் வாழ்ந்ததை தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்போ நீங்க பாக்குறீங்கன்னா ஒரு கலர் இமேஜ். ஆக்சுவலாக இது கலர் கொடுக்கப்பட்டது, இது வரைஞ்சது வேற யாரும் கிடையாது, நம்ம மணியம் சார் தான். மணியம் சார் ஆக்சுவலாக இந்த ஓவியத்தை வரையும் போதே தெளிவாக முடிவு பண்ணியிருக்காருங்க. பட்டத்து இளவரசர்னா கண்டிப்பா அந்த அளவு கம்பீரம் இருக்கணும், மீச முறுக்குன்ற விஷயம் இருக்குல்ல, அதையும் கரெக்டா இங்க யூஸ் பண்ணிருப்பாப்ல. வந்தியத்தேவனுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் பிளே காடு மாதிரி தான் சித்தரிச்சிருப்பாங்க அந்த கேரக்டரை. அதனால தான் அவருக்குன்னு ஸ்டைலிஷா ஒரு முக அமைப்பை கொடுத்தாரு. முறுக்குன மீசெல்லாம் கொஞ்சம் அப்படி கம்பீரமா இல்லாம. ஆனா இவருக்கு பாத்தீங்கன்னா முறுக்கிய மீசை இங்க தவிர்க்க முடியாத ஒண்ணு. இந்த ஓவியத்துக்கு சற்றும் குறையாத ஒரு கேரக்டரைசேஷன் தான் நம்ம ஸ்கிரீன்ல பார்த்தது. விக்ரம் சார் பண்ணிருப்பாப்புல ஆதித்த கரிகாலன் கேரக்டர். அந்த அளவு கம்பீரமா இருக்கும், மாற்று கருத்தே வேண்டாம். அதுவும் வாய்ஸ் அவர் பயன்படுத்திருக்க விதம் இருக்கு பாருங்க படத்துல, அதுக்கே அப்ளாஸ் கொடுக்கலாங்க நம்ம விக்ரம் சாருக்கு. இதுல எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும்தான், இந்த நெத்தியில இடுற பொட்டு இருக்குல்லங்க, அதை மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா படத்துல பாத்தீங்கன்னா மூணு பட்டை இருக்கும், நடுவில் ஒரு திலகம் போட்டிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே வரையப்பட்ட ஆதித்த கரிகாலன் ஓவியம் இருக்குல்ல, அதாவது மணியம் சார் இந்த கதைக்காக வரைஞ்ச ஓவியம், அதுல இந்த நிலவு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு சிம்பிள்ல பொட்டங்க போட்டிருக்க மாதிரி இருக்கும். அதான் குறிப்பா ஒண்ணு பண்ணுவாங்களே, இளவரசர் அப்படின்னா நிலவு சந்திரனை குறிக்கிற மாதிரியும், அரசனா மாறின பிறகு சூரியனை குறிக்கிற மாதிரியும் ஒரு சில வகைப்பாடுகள் இருக்கும். நெற்றியை பாழா வச்சிருக்காம இது போல விஷயங்களை பண்றதுக்காகவே. சோ இந்த ஒரு வித்தியாசம் மட்டும்தான் இங்க கண்டுபிடிக்க முடியுமே தவிர மற்றபடி இந்த ஓவியத்தோட அடிப்படையில தான் ஆதித்த கரிகாலன் உருவாக்கப்பட்டிருக்கு படத்துல நம்ம பார்த்த அந்த குறிப்பிட்ட கேரக்டர். அடுத்தபடியா மதுராந்தகன். இந்த ponniyin selvan கதையில ஒரு ஹிடன் ஹீரோன்னு பாத்தீங்கன்னா மதுராந்தகன் தான். லைட்டா வில்லன் ஷேடு இருக்கா மாதிரி இருக்கும், ஆனா ஒரு வில்லன் கிடையாதுங்க. ஓகேவா? இது நீங்க படம் செகண்ட் பார்ட் வர்றப்ப புரிஞ்சுப்பீங்க எதுக்காக சொல்றேன்ட்டு.
நம்ம மணியம் அவர்கள் வரைஞ்சது ponniyin selvan கதைக்காக பார்த்தீங்கன்னா இதுதான் மதுராந்தகன். ரொம்ப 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 யூத்ஃபுல்லான ஒரு பர்சனாலிட்டி அவர் காட்டணுன்றதுல மணியம் சார் அவ்வளோ தெளிவாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த சந்திர பொட்டு சொன்ன பார்த்தீங்களா, அதை அவர் இங்கேயும் பயன்படுத்தியிருப்பாரு. இதுவோ லிட்டரலா இளவரசனை குறிக்கிற ஒரு விஷயம் சொல்லல, அது இங்கேயும் பொருந்தும். ஏன்னா கதைப்படி பார்த்தீங்கன்னா மதுராந்தகனோட அப்பா இருக்கார்ல, இவரு சுந்தர சோழருக்கு மூத்தவர். ஸோ அவர் தான் சுந்தர சோழருக்கு முன்னாடி அரசராக மாறி இருக்கணும். ஆனா அவருக்கு நாட்டம் இருக்காது. ஆனா அந்த பொறுப்பு சுந்தர சோழருக்கு தான் இறுதியா போய் சேரும். ஏன்னா மதுராந்தகன் அந்த டைம்ல சின்ன குழந்தையா இருப்பாப்ல, அதனாலேயே இந்த பொறுப்பு இந்த பக்கம் போயிடுது. சரி, சுந்தர சோழர் ஆண்டு முடிச்ச பிற்பாடு அந்த அரசர் பொறுப்பை மதுராந்தகனுக்கு கொடுப்பாருன்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்டா நடக்கும். ஆதித்த கரிகாலன் தான் பட்டத்தை இளவரசர் மாதிரி சித்தரிச்சிருவாங்க. இங்கதான் ஃபுல்லா அரசியல் சூழ்ச்சி ஆரம்பிக்கும். ஏன்னா மதுராந்தகனும் அந்த அரியணைக்கு ஆசைப்படுவாரு. இங்கதான் ஃபுல்லா எல்லா கேமுமே பிளே ஆக ஆரம்பிக்கும், கதைப்படியும் சரி, இந்த படத்தோட கதைப்படியும் சரி. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இவரும் பட்டத்து இளவரசர் தான். ஓகேவா, இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் மணியம் சார் இந்த ஒரு ஓவியத்தை அவ்வளோ தத்ரூபமா கொடுத்திருக்காரு. ரகுமான் சார் இதுக்கு கரெக்டா இருப்பாரான்னு கேட்டீங்கன்னா படத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்காரு. என்ன இப்ப இருக்க ஏஜை விட ஒரு ஏழு வயசு கம்மியான ஏஜா இவங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா கேரக்டர்ல இந்த ஓவியத்தோட அப்படியே சிங்கா இருக்கும். கொஞ்சம் ஏஜ் லைட்டா தெரியும், மற்றபடி பெருசா எதுவும் இல்லை. குந்தவை ஓவியத்தை வச்சு எப்படி மணி சார் எந்த அளவு செதுக்குனாரோ படத்துல அதே மாதிரி செதுக்குன ஒரு கேரக்டர் தான் நந்தினி கேரக்டர். பாருங்களேன், அப்ப வரைஞ்ச ஓவியம் அப்படியே ஸ்கிரீன்ல நம்ம கண்ணு முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கும். ஐஸ்வர்யா ராய் அவர்களோட அழகு இருக்கு பாத்தீங்களா? இந்த ponniyin selvan கதையில பேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நந்தினி கேரக்டருக்கு அழகு பிளஸ் ஆபத்து, இது ரெண்டுமே சேர்ந்த ஒரு பிணைப்பா தான் நந்தினி கேரக்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஓவியத்திலையும் மணியம் சார் அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருப்பாருங்க. கண்ணுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு வெறி, வஞ்சம் தீர்க்க காத்துக்கிட்டு இருக்க அந்த ஒரு தாகம், இன்னொரு பக்கம் முகமே பார்த்தீங்கன்னா அழகின் சொரூபமா இருக்கும், அதை அப்படியே கொடுத்துருப்பாரு. இந்த கொண்டை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ஒரு மாடலு இந்த ஓவியத்துல, இதே ஸ்ட்ரக்சரை தான் நீங்க படத்துலயும் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு டீட்டெயிலாக ஒர்க் பண்றது மணி சாரால மட்டும்தான் முடியும் போல இருக்கு. மணியம் அவர்கள் சாத்தியப்படுத்தி இருந்தது ஓவியம் மூலமா மணி சார் படத்தின் மூலமா சாத்தியப்படுத்தியிருக்காரு. ஆக்சுவலா இது ஏதோ டைம் டிராவல் மாதிரி இருக்குங்க. ஓப்பனா சொல்றதா இருந்தா மணியம் சார் பண்ணிருக்க வேலை பார்த்தா உங்களுக்கே தெரியுதுல, சாயல் இந்த ஓவியத்துல இருக்க முகத்துக்கு அவங்களோட முக அமைப்புக்கு எப்படி ஒத்து போகுதுன்னு. ஏதோ பல வருஷங்கள் முன்னோக்கி வந்து ஓ ஐஸ்வர்யா ராய் தான் இந்த கேரக்டர்ல நடிக்க போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஓவியம் தீட்டி வச்ச மாதிரி இருக்கு. அவர் ஆக்சுவலா அழகான ஒரு பெண், வஞ்சம் தீர்க்க துடிக்கிற பெண்ணுன்னு மனசுல வச்சுக்கிட்டு தான் வரைஞ்சிருப்பாப்ல. ஆனா அந்த முக சாயல் அப்படியே ஒத்து போகுது பாருங்க. இது அதிசயம்னு சொல்றதா என்னன்னு புரியல. ஓகே, அடுத்தபடியா நம்ம கதையின் நாயகன் அருள்மொழிவர்மன். இவர் நீங்க கலர் இமேஜ்லேயே பார்க்கலாம். இது ஆக்சுவலா டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்டது. இதுல படத்துல காட்டுவாங்க பாத்தீங்களா, இது ஒரு பெரிய கிரீடமோ மெட்டல் கிரீடமோ இது போல எதுவும் இருக்காது, தலை பாகை மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு காரணமும் இந்த பழைய ஓவியம் இருக்கு பாருங்க, மணியம் அவர்கள் வரைஞ்சது, அதுல தலைப்பாகை தான் கொடுத்திருப்பாரு. இளவரசர் அப்படின்றதுக்காக தலைப்பாகை. ஏன்னா அரசர், அதுக்கப்புறமா பட்டத்து இளவரசர், அதுக்கப்புறம் தான் இளவரசர். இந்த வித்தியாசத்தை இந்த தலைப்பாகை மூலமே தெளிவா காண்பிச்சிருப்பாரு நம்ம மணியம் சார். மணியம் சார் இந்த ஒரு ஓவியத்துல காட்டின கைவண்ணத்தை தான் நம்ம மணிரத்னம் சார் படத்துல அருண்மொழிவர்மன் கேரக்டர் நடிச்சிருந்தால ஜெயம் ரவி அவர்கள், இவர் அந்த கேரக்டருக்காக செதுக்கிறதுல காமிச்சிருக்காருங்க. இதுலயே இந்த எசன்ஸ் குறையாம தான் அப்படியே இந்த கேரக்டரை டிசைன் பண்ணி வச்சிருப்பாரு. அடுத்ததா அன்பில் அனிருத்த பிரம்மராயர். இந்த கேரக்டரை படத்துல ஏற்று நடிச்சவர் நம்ம மோகன் ராமன் அவர்கள். ஆக்சுவலா இவர் தான் குடந்தை ஜோதிடரா நடிக்கிறாருன்னு ஆரம்பத்துல தகவல் கசிஞ்சது. இந்த படத்துல அந்த ஜோசியம் பார்க்குற சீக்வன்ஸே இருக்காதுன்றதுனால இவர் அப்படியே மாத்தி அனிருத்த பிரம்மராயர் கேரக்டர் கொடுத்தா மாதிரி எனக்கு தோணுது. ஓகேவா? இது ஆக்சுவலா இப்ப நீங்க பாக்குறது மணியம் அவர்கள் வரைஞ்சிருந்த அனிருத்த பிரம்மராயரோட ஓவியம் தான். இந்த பக்கம் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது படத்துல நம்ம பார்த்த அனிருத்த பிரம்மராயர். ஆக்சுவலா எனக்கு இவர் முகத்தை பாக்குறப்ப நம்பியார் சார் தாங்க ஞாபகம் வருது. எம்ஜிஆர் சார் அவர்கள் ponniyin selvan கதையை படமா எடுக்கலாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு சொன்ன பாத்தீங்களா? அப்ப பெரிய பெரிய நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு கேரக்டர் அவர் ஒதுக்க ஆரம்பிச்சிருந்தாரு. நான் வந்தியத்தேவன் அப்படின்னு எம்ஜிஆர் சார் முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரா கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாரு. இல்ல என்ன பர்சனலா கேட்டா இந்த ஒரு கேரக்டர் முக அமைப்புக்கு நம்பியார் சார் கரெக்டா பொருந்துவாருங்க. ஆக்சுவலா இது ரொம்ப முக்கியமான கேரக்டர் வேற. இந்த சுந்தர சோழர் அரசவை இருக்குல்ல, அதுல மூத்த அமைச்சரே இவர் தான். அரசருக்கு அடுத்தபடியே எல்லா முடிவையும் எடுக்கிற பெரிய அதிகாரமும் இவருக்கு தான் இருக்கும். அப்பேற்பட்ட கேரக்டர் இது. அதுல நம்பியார் சார் இருந்திருந்தாருன்னா இந்த முகத்தோற்றம் அப்படியே பொருந்திருக்கும். இவங்க ரெண்டு பேருக்குமே பெருசா வித்தியாசம் கிடையாது. இந்த ஓவியத்தை பேஸா வச்சுதான் இந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்கார் மணி சார். அடுத்ததா பூங்குழலி கேரக்டர். அதாவது பெண்களை உள ரீதியா மட்டும் பலமா காட்டிக்கிட்டு இருக்க காலம் போயிட்டு உடல் ரீதியாவும் பெண்கள் பலமானவங்க அப்படின்ற உண்மையை தெளிவா காட்டின கதை தான் அந்த ponniyin selvan கதையும். இதை இந்த ஒரு கேரக்டர்ல உங்களால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். பூங்குழலி அப்படின்ற அந்த படகோட்டி பெண்ணா வர கேரக்டர் படத்துல இவங்களுக்கு முக்கியமான ரோல் இருக்குங்க. படம் பார்த்த எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆக்சுவலா மணியம் சார் தீட்டின ஓவியத்தை பாருங்க. இன்னொரு பக்கம் பூங்குழலி கேரக்டருக்கான படத்துல அவங்கள பாருங்க. இது எந்த அளவு சிங்க் ஆகுது பாத்தீங்களா? ஆக்சுவலா கலர் மட்டும் இந்த அளவு கொடுக்காம இந்த ஷேட்ல ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா பூங்குழலி தான் நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேயே அப்போ எல்லாருமே பார்த்துருப்பாங்க போல இருக்கு. இப்ப இருக்க பூங்குழலிய அப்ப பார்த்துருப்பாங்க போல இருக்கு. எவ்வளவு ஒத்து போகுது பாருங்களேன். இதுல நம்ம மணிரத்னம் சாருக்கு கிரெடிட் கொடுக்கறதா இல்ல மணியம் சாருக்கு கிரெடிட் கொடுக்கறதா புரியலங்க. அடுத்தபடியா நம்ம பெரிய பழுவேட்டரையரா சரத்குமார் அவர்கள் நடிச்சிருக்காங்க படத்துல. இப்ப நீங்க லெஃப்ட்ல பாத்துக்கிட்டு இருக்கிறது நம்ம மணியம் சார் பெரிய பழுவேட்டரையரா யாரை வரைஞ்சிருந்தாரு, எப்படி வரைஞ்சிருந்தாரு, அதுதான். இந்த கம்பீரம் அப்படியே ஒத்து போகுதா? இந்த தாடியில மட்டும் தான் எனக்கு தெரிஞ்ச மாற்றங்கள் இருக்குங்க. மற்றபடி மீசையில கூட மாற்றம் இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. மீசைய நம்ம ஒரு வாட்டி முறுக்குவோல, இது ஆக்சுவலா ரெண்டு தடவை முறுக்கி விட்ட மாதிரி மீசை இருக்கும். அப்ப மணியம் சார் வரைஞ்ச அந்த ஓவியத்துல நம்ம பெரிய பழுவேட்டரையர் நல்லா நோட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி ரெண்டு முறுக்களை உங்களால பார்க்க முடியும். ஏன்னா பெரிய பழுவேட்டரையர்லாம் ponniyin selvan கதையில ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பில்லருங்க. அந்த ஒரு கேரக்டர் பேஸ் பண்ணி நிறைய எஸ்கலேஷன் நடக்கும். அதனால இம்பார்ட்டன்ஸ் இந்த கேரக்டருக்கு அதிகமாக கொடுத்திருக்கார் மணி சார் இந்த கேரக்டரை டிசைன் பண்றதுல. அண்ட் இந்த ஒரு ஓவியத்தை இன்னும் கொஞ்சம் உற்று பாருங்க. இதுல பல்லக்கில் ஏறிய தூக்கிட்டு வர மாதிரி இருக்கும். இது அப்பயே மணியம் சார் வரைஞ்ச வச்சிருந்த விஷயம் தான். அந்த பல்லக்கில் இருந்தது யாரும் உங்களுக்கு படம் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நந்தினி. இந்த விஷயம் தான் தெளிவாக கொடுத்திருப்பாரு. யானை மேல பெரிய பழுவேட்டரையர் வர்ற காட்சிகளையும் அப்படியே ஓவியமா வரைஞ்சிருப்பாரு. இதை நம்ம ஸ்கிரீன்லயும் அப்பட்டமா அப்படியே பார்க்க முடியும். எப்படிப்பா இந்த அளவுக்கு நைன்டீன் பிப்டிஸ்ல பண்ண விஷயம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்படியே கொண்டு வரப்பட்டிருக்கிறதெல்லாம் ஆச்சரியத்தோட உச்சம். இந்த படைப்பாளிகளுக்கு ஒரு கனெக்ட் இருக்குன்னு சொல்லுவாங்களா அவங்களுக்குள்ள, அது இங்க தெளிவா பார்க்க முடியுது. அடுத்ததா குறவை கூத்து. ஆக்சுவலா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த லெஃப்ட்ல இருக்க ஓவியம் நம்ம மணியம் சார் வரைஞ்சது ponniyin selvan கதைக்காக. குறவை கூத்து இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு அதில் என்னென்னலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு பாருங்களேன். க்ரௌடை காமிச்சிருக்காரு. அந்த க்ரௌடுக்கு பின்னாடி காவலாளிகள் இருக்கிறதையும் அங்க கட்டடங்கள் எழுந்து நிற்கிறதையும் குறவை கூத்து கலைஞர்களையும் இவ்வளோ காமிச்சிருக்காரு. ஒரு ஓவியம் நம்ம சிம்பிளா சொல்லிடுறோம், ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்காரு பாத்தீங்களா. ஆக்சுவலா இதோட எசன்ஸ் மாறாம தான் இந்த படத்துலையும் காமிச்சிருப்பாங்க. ஆனா குறவை கூத்துன்னு வராது, தேவராளன் ஆட்டம் அப்படின்னு சொல்லி வரும். இந்த சம்புவராயர் மாளிகையில் நடக்கும் பாருங்க, அதே தான் இந்த ஒரு ஃபெஸ்ட்டை தான் நம்ம ஓவியமா எப்படி பார்த்துருக்கோம் ponniyin selvan கதையில. அதை தான் இங்க திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. பட் கால மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி அந்த ஆட்டத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த பாட்டு இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். திரும்ப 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 லூப்ல போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ரஹ்மான் சார் ரஹ்மான் சார் தாங்க என்ன மாதிரி ஒர்க் பண்ணிருப்பாரு. அதுவும் குறிப்பா இந்த பாட்டுக்கு நிறைய இசை கருவிகள்லாம் புதுசு புதுசா கேட்கற மாதிரி இருக்கும். அதுவும் மனுஷனோட இந்த குரல் வளம் இருக்குல்ல, இதை உடுக்கைக்கு ஒப்பானதா மாற்றி இந்த ஒரு குறிப்பிட்ட பாட்டுல ஏ ரஹ்மான் சார் ஒர்க் பண்ணிருப்பாரு. அவ்வளோ அருமையா இருக்கு கேட்கறதுக்கு. மணியம் சார் வரைஞ்ச ஓவியங்களை அப்படியே மணிரத்னம் சார் படத்துல கொண்டு வந்திருக்காருன்னு சொன்ன பாத்தீங்களா, எசன்ஸ் மாறாம. இதுல இந்த மனுஷங்களை மட்டும் தான் இது போல பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. குதிரை சார்ந்து கூட அப்படியே லிட்டரலா கொண்டு வந்திருக்காரு மணி சார். இப்போ வலது பக்கமா தெரியுதுல ஸ்கிரீன்ல, அதுதான் மணியம் சார் இந்த ponniyin selvan கதையில வந்தியத்தேவன் பயன்படுத்துற குதிரைன்னு சொல்லிட்டு வரைஞ்சு வச்சது. அதை அப்படியே தான் ரிசம்பிள் பண்ற மாதிரி அதோட அமைப்பு எப்படி இருக்கோ அதை அப்படியே ஒத்துதான் வந்தியத்தேவனுக்கு ponniyin selvan படத்துல நம்ம மணி சாரும் இந்த குதிரையை கொடுத்துருப்பாருங்க. அதோட ஷூட்டிங் ஸ்பாட்லனா மணி சாரோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாராம். ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் மாற்றி வேற எதுனா குதிரையில கொஞ்சம் வராங்க அப்படின்னா அவரு கேமரா ரோல் ஆயிட்டு இருக்கிறத அப்படியே நிறுத்திட்டு இந்த குதிரை வேணாம் உங்களுக்கு அந்த குதிரை தானே அதிலே வாங்க அப்படின்னு அவரு அமுச்சு விட்டுருவாராம். இது போலாம் பண்ணுவாரா சேஞ்ச் ஓவர். இது மாதிரி ஒவ்வொரு கேரக்டர் குதிரை பயன்படுத்துச்சுன்னா அதை கடைசி வரைக்கும் வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கண்டினியூட்டி இந்த அளவுல மிஸ் பண்ணாம பார்த்தாராம். இதுக்கு காரணம் மணியம் சார் கொடுத்த விஷயத்த நாம எசன்ஸ் குறையாம மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனாலதான். இப்ப நீங்க பாக்குறீங்களா, இதுவும் நம்ம மணியம் சார் வரைஞ்சதுதான். இது ஆக்சுவலா இந்த ponniyin selvan கதையோட அடிநாதம்னு சொல்லலாம். நந்தினி கேரக்டர், ஆதித்த கரிகாலன், இங்க பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டிய மன்னன். இந்த மூணு பேருக்கு நடுவுல ஒரு விஷயம் நடக்குங்க இந்த இடத்துல. அதோட இறுதியில பார்த்தீங்கன்னா ஆதித்த கரிகாலன் இந்த பாண்டிய மன்னனோட தலையை கொய்திருவாரு. நந்தினி வெஞ்சினம் கொண்ட ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பழிவாங்க துடிக்கிற ஒரு பெண்மணியா மாற ஆரம்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட இடம் தான் இந்த இடம். இதை நீங்க ponniyin selvan படத்தோட முதல் பாகத்துல பார்த்திருப்பீங்க. அதை தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. நைன்டீன் பிப்டிஸ்ல மணியம் சார் வரைஞ்சது அப்படியே இருக்கு பாத்தீங்களா. எந்த சேஞ்சுமே பெருசா தெரியவே இல்லைங்க. அந்த நேரத்துல விக்ரம் சாரோட தலையில கிரீடம் இருக்காது, ஓகேவா, எந்த பாகையும் இருக்காது. இதுலயும் அதே தான், படத்துல பார்த்தா இங்கேயும் அதே தான். நந்தினி அவர்களோட உருவத்தோற்றம் எப்படி இருக்கும், தலையில நெத்திச்சுட்டு தானே போட்டிருப்பாங்க, அது இதுன்னு பல கேள்வி நம்மளுக்கு வரும். ஆனா இப்ப நீங்க பாக்குறீங்களா ஓவியத்துல, இதே தான் படத்துலயும் பார்த்திருப்பீங்க. பாண்டிய மன்னன் சார்னு ஒருத்தர் காமிச்சிருப்பாங்க. இந்த உருவத்தோற்றமும் நாசர் சார் கூட செவன்டி பர்சன்ட் வரைக்கும் ஒத்து போகும். இது அப்படியே ஸ்கிரீன்ல கொடுத்திருக்காரு மணி சார். மணியம் சாரோட இன்னொரு கைவண்ணத்தை பத்தி உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த ஒரு சிகப்பு நிறத்துல வரைபடம் மாதிரி தெரியுது பாத்தீங்களா, இதுதான் ஆக்சுவலா சோழ நாடு வரைபடம் அப்படின்ட்டு ponniyin selvan கதை இருக்குல்ல, கல்கி அவர்கள் எழுதினது, அதுல மணியம் சார் வரைஞ்சு கொடுத்திருப்பாரு. இந்த அளவு ஒரு மைண்ட்ல வச்சு வரையணும்னா அவர் அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருக்கணும், அவ்வளோ ரிசர்ச் அவர் பண்ணிருக்கணும் கண்டென்ட் சார்ந்து. அப்பதான் இந்த அளவு டீட்டெயிலாக வரைய முடியும். இந்த ஒரு கைவண்ணமும் மணியம் சார் கிட்ட மட்டும்தான் இருக்கும் போல இருக்கு. வரைபடம் என்ன பிரமாதம். அடுத்தபடியா நம்ம புலிக்கொடி படத்துல ஒரு பெரிய குறை சொல்லப்படுச்சு பல பேராலையும். இது போல கொடின்றத ஆணித்தரமா காமிச்சிருக்கலாம், ஆனா படத்துல அங்கங்க பெருசா காமிச்ச மாதிரியே தெரியலையே. ஏன்னா அந்த கால அரசர்கள்லாம் கொடியை தான் உயிருக்கு மேல நேசிப்பாங்க, இதுல காமிக்கவே இல்லை இப்ப பெருசா அப்படின்றாங்க. புரியுது, புலிக்கொடியை காண்பிச்சா என்னென்ன பிரச்சனைகள் வரும் உலகம் முழுக்கன்றது தமிழர்களுக்கு அறிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கிறதுனால என்னவோ இந்த படத்துல மேபி அந்த ஒரு புலிக்கொடின்றதை அவங்க தவிர்த்திருக்கலாம். ஆனா நம்ம தவிர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. புலிக்கொடி நம்ம அடையாளம், அதுல எந்த மாற்று கருத்தை வேணாம். சேர சோழ பாண்டியர்கள், சேரர்களுக்கு வில்லம்பு, பாண்டியர்களுக்கு துள்ளி விளையாடும் அந்த இரட்டை மீன், சோழர்களுக்கு புலி. இது மூன்றுமே தான் அவங்க அவங்க கொடிகள்ல பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதன்படி இப்போ நீங்க ஸ்கிரீன்ல இடதுபுறமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த கொடி சோழர் கொடி அப்படின்னு சொல்லிட்டு ponniyin selvan கதைக்காக நம்ம மணியம் சார் வரைஞ்சு கொடுத்தது. எந்த அளவுக்கு ஸ்டைலா புலி துள்ளுற மாதிரி இருக்கும் பாருங்க. இன்னொரு பக்கம் நீங்க ரைட்ல பாக்குறது இந்த படத்துல பார்த்த கொடி. படத்துல பாத்தீங்கன்னா புலிக்கொடியை ரொம்ப எலாபரேட்டா காமிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கான காரணம் முதல்ல சொல்லியிருந்தேன். இன்கேஸ் அது ஒரு காரணமா இருக்கலாம் தான் சொல்லியிருந்தேன். ஆனா இது ஓரளவுக்கு டெப்த் கொடுத்துச்சுங்க படத்துல, அதுல மாற்று கருத்து வேணாம். ஆனா இந்த ஒரிஜினல் ஃபிளாக் அப்படியே அவங்க ரீக்ரியேட் பண்ணியிருந்தாலும் இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும். அது மட்டும் எனக்கு மிஸ் ஆச்சு. அண்ட் இன்னும் ஒரு சிலர்லாம் சொன்னாங்க பாண்டிய கொடியை படத்துல காட்டவே இல்லையாப்பா அப்படின்ட்டு. காமிச்சாங்க. ஓப்பனிங்ல சிஜி ஒர்க் கொண்டு வரும் பாத்தீங்களா, அப்ப இந்த பாண்டிய கொடி மீன் இருக்க அந்த பாண்டிய கொடி அப்படியே துண்டா பிளவுபடும், அந்த ஷாட்லாம் வரும். அதை மிஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. நம்ம மணியம் சார் பண்ண ஒர்க் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம படமா பார்க்குறப்ப இவ்வளோ விஷயங்கள் இருக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆக்சுவலாக நம்ம மற்ற கண்டென்ட்ல ட்ராவல் பண்றதுலாம் வேற, ஆனால் இந்த கண்டென்ட்ல முழுக்க முழுக்க விஷுவல் பேஸ்டாக நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக கூஸ் பம்ப் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விதை தான் நாளைக்கு விருட்சமா மாறி நிற்கும். இந்த உண்மையை நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா மணியம் சார் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாருங்க. நாம வரைகிற இந்த ஓவியங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல இவ்வளோ பெரிய டேரக்டர் அண்ட் இவ்வளோ பெரிய கேஸ்டிங் இருக்க ஒரு படமா வெளியாகணும் கண்டிப்பா நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு. உலக தமிழர்கள் இந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு மணியம் சார் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு. ஆனா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த முழு பெருமையும் கல்கி சாரையும் மணியம் சாரையை தான் போய் அடையணும். வேற எந்த விதமான மாற்று கருத்தும் மக்களுக்கு வேண்டாம். ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு படைப்புன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறப்ப எல்லா விமர்சனங்களையும் தூக்கி தூரமா வச்சுட்டு அந்த படைப்பை கொண்டாடலாம், அதுல தயக்கமே வேண்டாம். மணியம் சார் இப்ப இருந்து பார்த்திருந்தா கூட சந்தோஷப்படுவாருங்க. பா, நான் அப்ப வரைஞ்ச ஓவியங்கள் அப்படியே ஸ்கிரீன்ல கேரக்டரா பாக்குறப்ப எனக்கே கூஸ்பம் பாக்குறதுன்னு அவரு அவ்வளவு சந்தோஷப்படுவாரு. அவரோட குடும்பத்தினரும் கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்கன்ற நம்பிக்கையில நிகழ்ச்சியை முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.